ஹலோ இப்ரியான் வெல்கம் ட்வெல்ஷுக் குழுவர் நானுங்க பிரகாஷ் இன்னிக்கி ரேனில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம் அதாவது நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஸோ அந்த எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓட்டு போட போகிறப்போ கண்டிப்பாக இந்த பன்னிரெண்டு ஆவணத்தில் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும் அப்படி கொண்டு போகலை அப்படின்னு திருப்பி உங்களை அனுப்பிச்சிருவாங்க ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓட்டர் ஸ்லிப்பு இது எல்லாமே கம்பல்சரி நம்ம கொண்டு போயிருக்கணும் ஸோ அதை பற்றிய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சிக்கலாம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பையனில் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் ஸோ தமிழக முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓட்டர் ஸ்லிப் வந்து பிஎல்ஓ மூலமாக விநியோகிச்சுட்டு இருக்காங்க ஸோ நான் இப்போ டிஸ்பிளேயே காட்டுறது தான் இது ஓட்டர் ஸ்லிப் ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர் கோடோட வந்திருக்கும் ஸோ அவங்க கொடுக்குற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருந்திருக்கும் அதாவது உங்களோட பெயர் பாலினம் அதுக்கப்புறம் எபிக் நம்பரு தந்தையார் பெயர் பாகத்தின் பெயர் அதுக்கப்புறம் பாகம் என்னென்ன வாக்குச்சாவடி அதாவது போலிங் ஸ்டேஷன் நேம் என்ன ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்துரும் அதாவது வாக்குப்பதிவு தேதி நேரம் அனைத்து டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது அது போக பார்த்திங்க அப்படின்னா ஸோ அதோட பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா மேப் ஆஃப் போலிங் ஸ்டேஷன் அதாவது போலிங் ஸ்டேஷனோட மேப்பும் கொடுத்துருப்பாங்க அதுபோக இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஃபார் ஓட்டர்ஸ் அதாவது நம்ம என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ மூலமாக கொடுக்கக்கூடிய கியூஆர் கோடோடு கொடுக்கக்கூடிய வாக்காளர் சீட்டு ஓகேங்களா பூத் ஸ்லிப் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ இது போக பார்த்திங்க அப்படின்னா சப்போஸ் பிஎல்ஓ எங்களுக்கு தரல நாங்கள் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆன்லைன் மூலமாக எப்படி எடுக்கிறது அதாவது இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக எடுக்கக்கூடிய ஓட்டர் ஸ்லிப் அதாவது பூத் ஸ்லிப் ஸோ இது ஆன்லைன் மூலமாகவே நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான தனி வீடியோ ஒன்று போட்டிருப்போம் ஸோ அதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன் மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன் நீங்களும் செக் பண்ணிங்க ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக நம்மளோட பூத் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணுறது ஓட்டர் ஸ்லிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி நம்ம ஓட்டு போட போகிறோம் அப்படின்னா கம்பல்சரி இந்த பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று இருக்கணும் ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா பூத் ஸ்லீப் இருக்கணும் பூத் ஸ்லீப்பு அது போக இந்த பன்னிரெண்டு ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணம் நீங்கள் எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த பன்னிரெண்டு ஆவணத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஓட்டர் ஐடி ஸோ கம்பல்சரி நீங்கள் ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு போகலாம் ஓட்டர் ஐடி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ்போர்ட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகலாம் ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழே இந்திய தலைமை பதிவாளர் மூலமாக வழங்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டு நம்ம கொண்டு போகலாம் ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்என்ஆர்இஜிஏ ஜாப் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பணி அட்டை அப்படின்னு சொல்கிறது அதாவது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட அட்டை இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை கொண்டு போகலாம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரைவிங் லைசன்ஸ் அதாவது ஓட்டுநூறு உரிமம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொண்டு போகலாம் அதாவது பூட் ஸ்லீப் கொண்டு போகணும் அது போக பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு ஆவணத்தில் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும் ட்ரைவிங் லைசன்ஸ் ஓட்டுனும் உரிமம் அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா கூடிய ஒய்வூதிய அட்டை அதாவது பென்ஷன் டாக்குமெண்ட் வித் ஃபோட்டோவும் நம்ம கொண்டு போகணும் ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்மார்ட் கார்டு அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மருத்துவ காப்பீட்டு ஸ்மார்ட் அட்டை இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொண்டு போகலாம் அதுக்கடுதான் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஐடென்டிட்டி கார்டு அதாவது நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கீங்க பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸாக இருக்கீங்க அங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான அடையாள அட்டை அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி கார்டு நீங்கள் கொண்டு போகலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அஃபீஷியல் ஐடென்டி கார்டு இஷ்யூடு பை த எம்எல்ஏ எம்பி இதெல்லாம் அதாவது எம்பி எம்எல்ஏக்கான அடையாள அட்டை இருந்ததுன்னா நீங்கள் அதை கொண்டு போகலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கி மற்றும் தபால் நிலைய பாஸ்புக் அதாவது கவர்மெண்ட் மூலமாக அப்ரூவ் பண்ணியிருக்கக்கூடிய பாஸ்புக் பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கொடுக்கக்கூடிய பாஸ்புக் நீங்கள் கொண்டு போகலாம் அதுக்கடுத்தால் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு பேன் கார்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் பேன் கார்டு கொண்டு போகலாம் ஸோ அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருந்ததுன்னா ஆதார் கார்டு கொண்டு போகலாம் ஸோ அவ்வளோதான் இந்த மாதிரி ஒரு பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் எது வேணாலும் கொண்டு போகலாம் ஃபஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் ஐடி அதுக்கடுத்தால் பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் தொகை பதிவேற்றின் கீழே வரக்கூடிய இந்திய தலைமை பதிவாளர் கொடுக்கக்கூடிய ஸ்மார்ட் அட்டை ஸோ அதுக்கடுத்தால் பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டு அதுக்கடுத்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட அட்டை இருந்ததுன்னா அப்படி இல்லைன்னா ட்ரைவிங் லைசன்ஸு ஸோ அப்படியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ காப்பீடு அதாவது தேசிய மருத்துவ காப்பீட்டு கீழே கொடுக்கக்கூடிய ஸ்மார்ட் கார்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ஐடென்டிட்டி அதாவது அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அடையாள அட்டை அதுக்கப்புறம் பென்ஷன் டாக்குமெண்ட் அதாவது ஓய்வூதியம் அட்டைன்னு சொல்லுவோம் புகைப்படம் இருக்கணும் கம்பல்சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்புக்கு பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கொடுக்கக்கூடிய பாஸ் புக் ஸோ அதுக்கப்புறம் பான் கார்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இந்த பன்னெண்டு டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒன்று கொண்டு போகணும் ஸோ அதுக்கப்புறம் இந்த பூத் ஸ்லிப் நம்ம கொண்டு போகணும் அந்த பூத் ஸ்லிப்பை எப்படி ஆன்லைன் மூலமா டவுன்லோட் பண்றதுன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துணும் ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் உதவிகரமாக ஷேர் பண்ணுங்க மற்ற வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் பிரகாஷ் பாய் பாய்சேகர்